ஹாய் எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா மஷ்ரூம் வச்சு சூப்பரான ஒரு ரெசிபி தான் நான் உங்கள் கூட ஷேர் பண்ணிக்க போகிறேன். இது இட்லி, தோசை, சப்பாத்தி, பூரி, சாதம் எல்லாத்துக்குமே சைட் டிஷ்ஷாக வந்து சாப்பிட்றதுக்கு ரொம்பவே டேஸ்டியாக இருக்கும். அதே சமயத்தில் ரொம்பவே ஈஸி கூட. கண்டிப்பாக நீங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். இன்க்ரீடியன்ஸும் பார்த்திங்கன்னா ரொம்பவே கம்மியான இன்க்ரீடியன்ஸ் வச்சு செஞ்சிடலாம். அதுக்கு பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு கொஞ்சம் ஒரு டீஸ்பூன் சோம்பு, அதுக்கப்புறமா ஒரு பட்டை, அப்புறம் ஒரு 4 லவங்கம் எடுத்துக்கலாம். இதுக்கு தேவையானது பார்த்திங்கன்னா ஒரு வெங்காயம், 2 தக்காளி, அப்புறம் ஒரு பச்சை மிளகாய். உங்கள் காரத்துக்கு ஏற்ப எடுத்துக்கோங்க. அதை இந்த மாதிரி பொடி பொடியாக ஃபஸ்ட்டு கட் பண்ணி வச்சுக்கோங்க. அதுக்கப்புறமா ஒரு 2 பாக்ஸ் வந்து நம்ம மஷ்ரூம் எடுத்துருக்கோம். உங்கள் குவான்டிட்டி வந்து உங்களோட விருப்பம். நீங்கள் எத்தனை பேர் வீட்டில் இருக்கீங்களோ அதுக்கேற்ற மாதிரி மஷ்ரூமோட அளவு நீங்கள் எடுத்துக்கலாம். நம்ம எல்லாம் ரெடி பண்ணி வச்சிட்டோம். இப்போ ஸ்டவ்வில் ஒரு கடாய் வச்சு ஸ்டவ் ஆன் பண்ணிக்கோங்க. இது பார்த்திங்கன்னா ரொம்பவே சீக்கிரமாக செஞ்சிடலாம். ஒரு 10 மினிட்ஸ் இருந்தால் போதும். நம்ம இதுக்கு தேவையான இன்க்ரீடியன்ஸ் மட்டும் ரெடி பண்ணி வச்சுட்டு ஒரு 10 நிமிஷத்தில் கடகடன்னு செஞ்சிடலாம். இப்போ இதுக்கு தேவையான அளவுக்கு எண்ணெய் ஊற்றிக்கலாம். ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஊற்றினா போதும். ரொம்ப எண்ணெய் ஊற்றணும்னு அவசியம் கிடையாது. எண்ணெய் நல்லா காஞ்சதும் நம்ம எடுத்து வச்சுருக்க அந்த மசாலாவை நல்லா பவுடர் பண்ணி இதில் சேர்த்துக்கலாம். நீங்கள் அப்படியே சேர்த்திங்கன்னா வந்து சாப்பிடும் போது உங்களுக்கு டிஸ்டர்பன்ஸாக இருக்கும். ஸோ அதனால் அதை லைட்டாக அந்த மாதிரி பவுடர் பண்ணி சேர்த்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு சாப்பிடும் போது தெரியாது. இப்போது நம்ம கட் பண்ணி வச்சுருக்க வெங்காயத்தை சேர்த்துக்கலாம். பச்சை மிளகாவையும் சேர்த்துக்கலாம். இது ரெண்டுத்தையும் சேர்த்துட்டு நல்லா வதக்கிக்கோங்க. வெங்காயம் நல்லா கொஞ்சம் கலர் சேஞ்ச் ஆகி வர அளவுக்கு வதக்கிக்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா வெங்காயம் நல்லா கலர் சேஞ்ச் ஆகிடுச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம தக்காளியும் சேர்த்துக்கலாம். தக்காளியை சேர்த்துட்டு நல்லா வதக்கிக்கோங்க. தக்காளி பார்த்திங்கன்னா நல்லா வந்து மசிஞ்சு வர அளவுக்கு வதக்கிக்கணும். இது பார்த்திங்கன்னா கொஞ்சம் செமி கிரேவி டைப்பில் இருக்கும். அதனால் உங்களுக்கு சாப்பிடும் போது வந்து நல்லா டேஸ்டியாக இருக்கும். சப்பாத்தி, இட்லி, தோசை எல்லாத்துக்குமே வந்து நல்லா சைட் டிஷ்ஷாக இருக்கும். நீங்கள் ரைஸ் கூட சாப்பிடும் போது கூட சாம்பார், ரசம் சாதம் எல்லாத்துக்குமே சைட் டிஷ்ஷாக வச்சு சாப்பிட்லாம். இல்லை இதுவே கூட போட்டு ரைஸில் நல்லா மிக்ஸ் பண்ணி சாப்பிட்லாம். நீங்கள் லன்ச் பாக்ஸுக்கு கூட இதை வந்து ரைஸ் கூட மிக்ஸ் பண்ணி குழந்தைங்களுக்கு கொடுத்து அனுப்பலாம். இப்போது இதில் வந்து ஒரு 1/4 டீஸ்பூன் மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். மஞ்சத்தூள் சேர்த்துட்டு அதுக்கப்புறமா இதுக்கு தேவையான அளவுக்கு உப்பும் சேர்த்துக்கலாம். நல்லா சேர்த்துட்டு இதை நல்லா கலந்து விட்டுடுங்க.
இது பார்த்திங்கன்னா செய்யறது ரொம்பவே ஈஸி அண்ட் சிம்பிள். வீட்டுக்கு யாருனா கெஸ்ட் வந்தால் கூட டக்குன்னு ஒரு சைட் டிஷ் எதனா பண்ணணுன்னா இந்த மாதிரி நீங்கள் மஷ்ரூம் இருந்தால் கூட போதும், இந்த மாதிரி செஞ்சிடலாம். இப்போ பார்த்திங்கன்னா தக்காளியும் நல்லா வதங்கிடுச்சு. இப்போ இந்த ஸ்டேஜில் நம்ம கட் பண்ணி வச்சுருக்க மஷ்ரூமையும் இதில் நம்ம சேர்த்துக்க போகிறோம். மஷ்ரூம் பார்த்திங்கன்னா இந்த அளவுக்கு வந்து பெருசு பெருசாகவே கட் பண்ணிக்கோங்க. ஒரு நாலாக போட்டுக்கோங்க ஒரு மஷ்ரூமை. இப்படி போட்டால் தான் ஏன்னா வந்து உங்களுக்கு வதங்கும் போது சுருங்கிடும். ஸோ அதனால் கொஞ்சம் பெருசு பெருசாகவே நம்ம கட் பண்ணி சேர்த்துக்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா மஷ்ரூமையும் போட்டுட்டு நல்லா வந்து கலந்து விட்டுறணும். நம்ம இந்த வதக்கிருந்தோம் இல்லையா வெங்காயம் தக்காளி இந்த மசாலாவோட இந்த மஷ்ரூமும் போட்டு நல்லா வந்து கலந்து விட்டுருங்க. இப்போ பார்த்திங்கன்னா இது நல்லா கலந்துக்கிறோம். உங்களுக்கு இது கிரேவியாக வேணும்னா கூட கூட கொஞ்சம் தண்ணி சேர்த்து கிரேவியாக கூட ஆக்கிக்கலாம், இது ஒன்றும் பிரச்சனை இல்லை. பட் ஆனால் இது சைட் டிஷ்ஷாக சாப்பிடும்போது இந்த மாதிரி ஒரு செமி கிரேவியாக இருந்தால் நல்லாயிருக்கும்ல, அதனால் இந்த மாதிரி பண்ணுறோம். மஷ்ரூமும் பார்த்திங்கன்னா உடம்புக்கு ரொம்பவே நல்லது. குழந்தைங்களுக்குலாம் வந்து இந்த மாதிரி செஞ்சு கொடுங்க, கண்டிப்பாக சாப்பிடுவாங்க. இப்போ பார்த்திங்கன்னா இது நல்லா பரட்டிட்டாச்சு. இப்போது இந்த ஸ்டேஜில் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மிளகாத்தூள் சேர்த்துக்கலாம். உங்களுக்கு இன்னும் கொஞ்சம் கூட காரம் வேணும்னா எக்ஸ்ட்ரா கூட சேர்த்துக்கோங்க. ஏன்னா இதில் லாஸ்ட்டில் வந்து பெப்பரும் சேர்க்க போகிறோம். ஸோ அதனால் மிளகாத்தூள் கொஞ்சம் கம்மியாகவே சேர்த்துக்கலாம். இப்போ மிளகாத்தூள் சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுருங்க. இது செய்யும் போது பார்த்திங்கன்னா உங்களுக்கு நல்ல ஒரு அந்த ஸ்மெல் வரும், நல்ல ஒரு அரோமா கிடைக்கும் உங்களுக்கு அந்த மஷ்ரூம் கூட சேரும் போது. இந்த மசாலாலாம் உங்களுக்கு பார்த்திங்கன்னா உங்களுக்கே தெரியும், நல்லா கலர்ஃபுல்லாக அதே சமயத்தில் டேஸ்ட்டும் பார்த்திங்கன்னா சூப்பராக இருக்கும். ஸோ அதனால் குழந்தைங்க கூட விரும்பி சாப்பிடுவாங்க. இப்போ பார்த்திங்கன்னா இதை மிக்ஸ் பண்ணியாச்சு. இப்போ ஒரு மூடி போட்டு அப்படியே ஒரு 10 நிமிஷம் விட்டுடுங்க. இப்போ பாருங்கள், இதில் நம்ம தண்ணி எதுவுமே ஆட் பண்ணல. பட் ஆனால் அதுலேருந்தே தண்ணி விடும் இல்லையா மஷ்ரூம்லேருந்து, அந்த தண்ணி தான் இருக்குது. இப்போது அதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடுங்க. இந்த தண்ணி பார்த்திங்கன்னா ஓரளவுக்கு ட்ரை ஆகி வர அளவுக்கு நம்ம அதை வதக்கிட்டே இருக்கணும். உங்களுக்கு கிரேவி மாதிரி வேணும்னா நீங்கள் இந்த ஸ்டேஜில் கூட ஆஃப் பண்ணிக்கலாம். மஷ்ரூம் பார்த்திங்கன்னா ஒரு 10 மினிட்ஸ்லேயே வெந்துடும். ஸோ அதனால் நீங்கள் கிரேவி மாதிரி யூஸ் பண்ணுறதா இருந்தால் நீங்கள் இப்படியே போட்டு சாப்பிட்லாம், இதுவும் நல்லா தான் இருக்கும். இப்போ பாருங்கள், அந்த தண்ணி வந்து நல்லா ட்ரை ஆகி உங்களுக்கு தொக்கு மாதிரி ஆயிடுச்சு இல்லையா. இப்போ இந்த ஸ்டேஜில் தேவையான அளவுக்கு நம்ம மிளகுத்தூள் சேர்த்துக்கலாம்.
இந்த மிளகுத்தூள் சேர்க்கும் போது உங்களுக்கு ஃப்ளேவர் அண்ட் டேஸ்ட் ரெண்டுமே வந்து நல்லாயிருக்கும். அதுக்கு தான் மிளகுத்தூள் சேர்க்குறோம். இப்போ இதில் ஒரு அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மிளகுத்தூள் சேர்த்துட்டு அதையும் நல்லா வந்து கலந்து விட்டுடலாம். பாருங்கள், இப்போ சூப்பராக மஷ்ரூம் வந்து ரெடி ஆகிடுச்சு. ஏன்னா இந்த வெயில் டைமில் நமக்கு ரொம்ப நேரம் கிச்சன் நின்று சமைக்க முடியாது. ஸோ இந்த மாதிரி ரெசிபீஸ்லாம் நீங்கள் வந்து பண்ணிங்கன்னா டக்குன்னு உங்களுக்கும் வேலை முடிஞ்சிடும். அதே சமயத்தில் ஹெல்த்தி அண்ட் டேஸ்டியாகவும் இருக்கும். ஃபைனலாக இந்த மாதிரி கொஞ்சோண்டு கொத்தமல்லி போட்டு இறக்கிடுங்க. வாசனையும் டேஸ்ட்டும் சூப்பராக இருக்கும். அவ்வளோதான், நம்மளோட ரெசிபி ரெடி ஆகிடுச்சு. இப்போ பார்த்திங்கன்னா நம்ம ரெசிபி ரெடி ஆகிடுச்சு. இப்போ ஒரு பவுலில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி சர்வ் பண்ண வேண்டியது தான். பார்க்கவே எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள். நல்லா கலர்ஃபுல்லாக, நல்லா டெக்ஸ்சரும் பார்த்திங்கன்னா சூப்பராக வந்திருக்கு. நம்ம ஆர்டிஃபிஷியலாக கலர் எதுவுமே ஆட் பண்ணல. நம்ம பார்க்கவே சூப்பராக இருக்குது பாருங்கள். உங்கள் எல்லாருக்கும் இந்த வீடியோ பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா ப்ளீஸ் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.